வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில தமிழி எழுத்துக்கள்ல இர் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் அதோட உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் பார்ப்போம். முதல் இர் எப்படி எழுதணும் அப்படின்னா ஒரு சிங்கிள் லைன், ஒரு புள்ளி. அடுத்து ரா எப்படி எழுதணும் அப்படின்னா ஒரு கோடு மட்டும். அடுத்து ரா கோடு, வலதுபுறமா ஒரு கோடு. ரி எப்படி எழுதணும் அப்படின்னா வலதுபுறம் ஒரு கோடு, மேல் நோக்கி ஒரு கோடு. ரி எப்படி எழுதணும் அப்படின்னா வலதுபுறம் ஒரு கோடு, இட மேல் நோக்கி ரெண்டு கோடு. ரூ எப்படி எழுதணும் அப்படின்னா வ கோடு வலதுபுறமா கீழ் கீழே ஒரே ஒரு கோடு மட்டும். அடுத்து ரூ கீழ்ப்புறத்துல ரெண்டு கோடு. அடுத்து ரே. ரே எப்படி எழுதணும் அப்படின்னா கோடு இடதுபுறமா ஒரு கோடு, ஒரு புள்ளி. ரே எப்படி எழுதணும் அப்படின்னா கோடு புள்ளி இல்லாம. ரை கோடு இடதுபுறமா ரெண்டு கோடு. அடுத்து ரோ கோடு இடதுபுறம் ஒரு கோடு, வலதுபுறம் ஒரு கோடு, ஒரு புள்ளி. ரோ வந்து இடதுபுறம் ஒரு கோடு, வலதுபுறம் ஒரு கோடு, புள்ளி இல்லாம. அடுத்து ரோ இடதுபுறம் ரெண்டு கோடு, வலதுபுறம் ஒரு கோடு. அடுத்த காணொலியில நம்ம இல் எப்படி எழுதணும் அப்படின்றத பார்ப்போம். கற்போம், கற்பிப்போம். நன்றி.